கன்ஃபார்ம் நாளைக்கு வாங்கிக்கோ.
நீ சொல்லுவாங்க சொன்னாலும் நான் கேட்க தான் போறேன்.
நாளைக்கு வாங்கிக்கோ கன்ஃபார்ம். சேர்த்து வைப்பியா இல்லை தீட்டி வாங்கிக்கிறியா?
சேர்த்தா
அன்றைக்கி போன ஒரு உண்டியல் ஒன்று வாங்கிட்டு வர மட்டும்.
நான் இது இல்லை, எனக்கு ஆன்லைன்ல இருந்து நல்ல ஏதாவது ட்ரெஸ்ஸாக பார்த்து வாங்கிடுவேன்.
ஆ,
இந்த சாக்ஸ் லோயது.
என் வீட்டில் ட்ரெஸ்ஸு எல்லாம் ட்ரெஸ்ஸு எல்லாம் பிச்சு போயிடுச்சு.
அந்த இது இல்லைம்மா, நீளமான இப்போ நான் பனியன் துணி வச்சுருந்தேன்ல, அந்த மாதிரி எனக்கு கரெக்டான சைஸ் இருக்க மாதிரி ஆர்டர் போட்டுருவேன்.
ம்
பனியன் கிளாத்து நான் வச்சுருந்தேன்ல, அதே மாதிரி எனக்கு கரெக்டாக இருக்க மாதிரி ஒன்று ஆர்டர் போட்டுருவேன்.
ம் ம். அம்மா அன்றைக்கி டைலர்கிட்ட வேறு அந்த துணி வேறு வாங்காமே கிடக்கு வேறு.
நான் நாளைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன்.
கிஷோருக்கே எந்த கோயில் வச்சு காது குத்துறீங்க? நீங்கள் செருவாச்சூர்ப்பா. சிறுவாச்சூரில்
திருவாச்சூர்.
மதுரகாளியம்மன் கோவிலில். ஏன்னா ஸ்க்ரீன்லாம் இழுத்து இழுத்து விடுறோம், நல்லா இழுத்து விடுறோம்.
ஓஎஸ்.
எங்கேயோ அஜு தாவிட்டான். ரொம்ப நேரமாக அஜு கமெண்ட்ஸே காணும். எங்கேயோ ஓடிட்டான் அஜு. ஏய் நீ இப்படி படுத்துட்டு உன்னெல்லாம் என்னால் தூக்க முடியல சொல்கிறேன். தூக்கி இருந்தாலும் போட முடியல உன்னை. வா, நான் இப்படி தூங்குறப்ப இப்படி வந்து குறுக்கு வந்து தூங்கிட்டு
இப்படிதான் எல்லாம் நான் பாதி பேர் இப்படிதான் தூங்குவாங்க. அந்த சட்டையில் இருக்க ஒரே விட்டு இப்படிதான் மூஞ்சிலுக்கு நேரம் காற்று ஏசி காற்று.
தலைக்கு என்ன வைக்கிற வேலை என்ன இது பண்ணிட்டே ரொம்ப நேரமா? ஆ,
ஒன்றும் இல்லை, அந்த இதே கீழே இருக்கிற எழுந்துட்டு நீ.
நாளைக்கு மட்டும் போட்டு நாளைலேருந்து லைவ் வந்து 9:30 சொல்லுவாங்க. காட் நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுக்குறாரு, அதுக்கு ரீசன் பேக் பீப்புள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு காமிக்கிறதுக்காமா. உண்மைதான்டா, உண்மைதான். நான் அதை நான் எங்கே வெளியே வீடியோ கூட போட்டுப்பேன், மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி நாங்கள் போட்டுப்போம்ல. கடவுள் நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குறாருன்னா நமக்கு பாத்தியா உங்கள் ஷார்ட்ஸை பார்த்துட்டு வந்தியாக்காமா அதில் சொல்ற பாத்தியா, அதானே நான் தான் போட்ட மாதிரி இருக்கேன். கடவுள் நமக்கு எது ப்ராப்ளம் கொடுத்தாருன்னா சில பேர் வந்து நமக்கு வந்து காட்டுறதுக்காக, அவங்க எப்படிப்பட்ட சுயநலவாதின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கடவுள் வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நமக்கு யார் உதவி பண்ணுறாங்களோ அப்போ தெரிஞ்சிடும் யார் வந்து நல்லவங்கன்ட்டு. என்னோட ஷார்ட்ஸை பார்த்துட்டு வந்து நீ எனக்கே ரிப்பீட் அடிக்கிறியாடா டேய். ஏ அஜு, என்னடா இது, நம்ம ஏதோ திங்க் பண்ணி போட்ட மாதிரி இருக்குது, என்னடா இது நானும் யோசிக்கிறேன். நான் சொன்னது எனக்கே வா. ஓகே ஓகே, நிறைய ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருப்பேன், நிறைய மோட்டிவேஷன் போட்டிருப்பேன்.
ஸ்கூல் எப்போ முடித்தது எனக்கு ஞாபகம் இல்லை. நான் காலேஜ் மட்டும் 2007, 2010, 2011. லவ் மேரேஜ் முடிஞ்சிருச்சா? லவ் மேரேஜ் முடிஞ்சிருச்சா? காலேஜ் எப்போ முடிச்சப்பா புரியலை எனக்கு. 2007, 10, 11 காலேஜ் படிச்சிங்களா?
2007 10 11.
2007 to 10 college படிச்சிங்க, 11 கல்யாணமா? கரெக்ட் அக்காம்மா. லைஃப்பில் யாரையும் ஹார்ட் பண்ணாமல் ஹாப்பியாக வச்சுக்கிட்டா போதும், நமக்கு ஹார்டோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும். இருக்கும் தாண்டா. அதெல்லாம் உண்மையான்னு தெரிலடாப்பா. கடவுளை சோதிக்கிறவங்கள சோதிச்சுட்டே இருப்பாங்க. கஷ்டப்படுறவங்க தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறவங்க நல்லா இருந்துகிட்டே தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான், கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன அஜு கரெக்டா? அப்புறம் வாழ்க்கை ஒரு சக்கரம் வாங்க. தோக்கிறவன் தோத்துக்கிட்டே இருக்கிறவன் ஒரு நாளைக்கு ஜெயிப்பான், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறவன் ஒரு நாளைக்கு தோற்பான். வாழ்க்கை ஒரு சக்கரம், சுத்தி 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 வந்துட்டே இருக்கும் வாழ்க்கையில. அப்படிதானே அஜு?